ரேஷன் அரிசி கடத்தல் குறித்து தட்டி கேட்டதால் ஆத்திரம். கோவில்பட்டியில் வழக்கறிஞர் வீட்டில் நள்ளிரவில் பெட்ரோல் வெடிகுண்டு வீச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராஜநகர் பகுதியைச் சேர்ந்தவர் மாரி செல்வம். இவர் வழக்கறிஞராக உள்ளார். இவருக்கு தெரிந்த லட்சுமணன் என்ற சிறுவனை ரேஷன் அரிசி கடத்தல் கும்பல் வீடுகளில் ரேஷன் அரிசி வாங்கித்தர வலியுறுத்தி கட்டாயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இது குறித்து வழக்கறிஞர் மாரி செல்வம் அந்த கும்பலிடம் கேள்வி கேட்டுள்ளார். இதற்கிடையில் விருதுநகரில் ரேஷன் அரிசி கடத்தல் கும்பலின் வாகனத்தை போலீசார் பிடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் நள்ளிரவில் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களில் வந்து மாரிசெல்வன் வீட்டின் மீது அடுத்தடுத்து பெட்ரோல் குண்டுகளை வீசியுள்ளனர். இதில் மாரிசெல்வன் வீட்டின் முன்பகுதியில் பொருட்கள் சேதமடைந்தன. மேலும் மாரிசெல்வம் பக்கத்து வீட்டுக்காரர் முன்பு நிறுத்தி வைத்திருந்த வாகனத்தையும் அந்த கும்பல் அடித்து நொறுக்கி சென்றுள்ளது. அது மட்டுமின்றி மாரி செல்வத்திற்கு சொந்தமான தோட்டம் ஊத்துப்பட்டி செல்லும் சாலையில் உள்ளது. அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தையும் அந்த கும்பல் தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இதனால் கோவில்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அப்பா கொண்டு விட்றேன். அப்பா கொண்டு விட்றேன்.